கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வேளையிலும் கூட இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பலனுள்ள வார்த்தை ஏசாயா 61 அதிகாரம் 4ஆம் வசனம். அவர்கள் நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்திலே நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ புதிதாய் திரும்ப கட்டுவாய். நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்கள், நாம் எடுத்த முயற்சிகள் தோல்வி அடைந்து போயிருக்கலாம். நாம் செய்து கொண்டு வந்த காரியங்கள் தடைப்பட்டு போயிருக்கலாம். நெடுங்காலமாய் நடத்தி முடிக்க முடியாத காரியங்கள் வாழ்க்கையில இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை திரும்ப கட்டுவாய். புதிதாய் கட்டுகிற ஒரு கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார். நீ புதிதாய் கட்டி எழுப்புவாய். உன் குடும்பத்தை நீ கட்டி எழுப்புவாய். உன் ஆசீர்வாதத்தை நீ கட்டி எழுப்புவாய். நாம் கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் நாம் அஸ்திபாரம் விசுவாசமாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வார்த்தை அஸ்திபாரமாய் இருக்க வேண்டும். அந்த அஸ்திபாரம் ஆழமாய் செல்லும் போது நாம் புதிதாய் நம்முடைய காரியங்களை கட்டி எழுப்புவோம். நம்முடைய வாழ்க்கை கட்டி எழுப்பப்படும். நம்முடைய ஆசீர்வாதங்கள் கட்டி எழுப்பப்படும். நம் குடும்பம் கட்டி எழுப்பப்படும். அந்த குடும்பம் கட்டி எழுப்பப்படும் போது இந்த தேசம், நம்மை சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் நம்மை பார்த்து புரிந்து கொள்வார்கள், கர்த்தருடைய வார்த்தை இவர்களை கட்டி எழுப்புகிறது. கர்த்தருடைய வார்த்தையின்படி இவர்கள் வாழ்றதுனால இவர்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இருக்கிறது. கர்த்தரை விசுவாசிப்பதனாலே, இயேசுவை விசுவாசிப்பதனாலே இவர்கள் வாழ்க்கை, இவர்கள் குடும்பம் கட்டி எழுப்பப்படுகிறது என்பதை புறஜாதிகளும் நம்மை சார்ந்த ஜனங்களும் அதை பார்த்து புரிந்து கொள்வார்கள். நம்முடைய விசுவாசம், நம்பிக்கை நம்முடைய வேலையின் மீதோ, நம்முடைய விசுவாசம் நம்முடைய பொருளாதாரத்தின் மேலோ இல்லாதபடிக்கு நம்முடைய விசுவாசம் கர்த்தருடைய வார்த்தையின் மேல் அஸ்திபாரமாய் போடப்பட வேண்டும். என் வாழ்க்கையில் என் அஸ்திபாரம் கிறிஸ்து, என் வாழ்க்கையில என் அஸ்திபாரம் கர்த்தருடைய வார்த்தை என்று சொல்லி நாம் அதிலே வேரூன்றி நிற்கும் போது அதில் கட்டப்படுகிற வாழ்க்கை நிச்சயமாய் நிலைத்து நிற்கும். கர்த்தருடைய வார்த்தையின் மேல் கட்டப்படுகிற வாழ்க்கை, அந்த அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்படுகிற வாழ்க்கை நிச்சயமாய் அது நிலைத்து நிற்கும். எந்த காற்றடித்தாலும் எந்த புயல் வந்தாலும் ஒரு காலத்திலும் அதை அசைந்து போகாது, ஒரு காலத்திலும் அது வீழ்ந்து போகாது. ஏனென்று சொன்னால் அதனுடைய அஸ்திபாரம் கர்த்தருடைய வார்த்தை, அதனுடைய அஸ்திபாரம் கர்த்தராய் இருக்கிறார். அந்த மூலைக்கல் கர்த்தராய் இருப்பதனாலே ஒரு காலத்திலும் அதை அசைந்து போவது கிடையாது. மீண்டுமாய் நீங்கள் புதிதாய் கட்டி எழுப்புவீர்கள். இதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில தடைகள் வருகிறது. வாழ்க்கையில ஒரு முழுமையான காரியம் இல்லை. வாழ்க்கையில எது எடுத்தாலும் தடைகள், எது எடுத்தாலும் தோல்விகள் என்று சொல்லி நீங்கள் கலங்கி போயிருக்கலாம்.
நான் செய்கிற காரியங்கள் தடைப்பட்டு போகிறது, நான் செய்கிற காரியங்கள் அதை முடிக்க முடியாமல் போகிறது, அது நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிறது என்று சொல்லி நீங்கள் கவலையோடு கூட இருக்கலாம். இந்த நாளிலே கர்த்தருடைய பலனுள்ள வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. நீங்கள் திரும்ப கட்டுவீர்கள், நீங்கள் திரும்ப புதிதாய் கட்டி எழுப்புவீர்கள். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம், நம்முடைய அஸ்திபாரம் கர்த்தருடைய வார்த்தையாக இருக்க வேண்டும். நம்முடைய அஸ்திபாரம் கர்த்தருடைய நாமமாக இருக்க வேண்டும். நம்முடைய அஸ்திபாரம் கர்த்தர் மீது வைக்கிற விசுவாசமாக இருக்க வேண்டும். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் புதிதாய் திரும்ப நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளையும் தடைப்பட்டு போன காரியங்களையும் புதிதாய் கட்டி எழுப்புவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.